Welcome to Thamizhanreceips. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான டேஸ்ட்டான டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் சிக்கன் கிரேவி வந்து எப்படி செய்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்துக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு பேனில் வந்து ஒரு 4 ஸ்பூன் வந்து நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம். நம்ம பட்டை 1, ஏலக்காய் 4, பிரியாணி இலை 1, கிராம்பு 5, அன்னாசிப்பூ 1, சோம்பு ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன், பிரியாணி இலை எல்லாத்தையும் நம்ம போட்டுட்டு கல்பாசி 1-2 போட்டுக்கலாம் நம்ம. இப்போ எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததும் இப்போ 2 பச்சை மிளகா வந்து நம்ம போட்டுக்கலாம். காரம் வேணும்னா எக்ஸ்ட்ரா கூட நீங்கள் 2 கூட சேர்த்து போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் வந்து கருவேப்பிலை, இது கொஞ்சம் நல்லா எண்ணெயில் பொரியட்டும். பொரிஞ்சிருச்சு. இப்போ இஞ்சி பூண்டு விழுது வந்து நம்ம போட்டுக்கலாம். நம்ம இப்போ இஞ்சி பூண்டு விழுது ஒரு 5 ஸ்பூன் நான் போட்டிருக்கேன். நான் சிக்கன் வந்து ஒரு 3/4 கிலோ, அதுக்கு வந்து நம்ம இஞ்சி பூண்டு விழுது வந்து ஒரு 5 டேபிள் ஸ்பூன் நம்ம போட்டிருக்கோம். நம்ம சிக்கனை வந்து நம்ம எப்போதும் வந்து அதை நல்லா கழுவி மஞ்சத்தூள், தயிர் போட்டு அதை நம்ம வந்து எப்போதும் ஊற வச்சுக்கணும். நம்ம இப்போ நம்ம ஊற வச்சுருந்த சிக்கன் வந்து ஒரு 3/4 கிலோ எடுத்திருக்கோம். அதை வந்து இது கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா நம்ம வதக்கிக்கலாம். நம்ம எண்ணெயிலே இதை வந்து நம்ம நல்லா வதக்கணும். அப்புறம் தக்காளி வந்து ஒரு 2 போட்டுக்கலாம் இது கூட. இதையும் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், நல்லா வதங்கி வருது. இதை வந்து நம்ம நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கலாம். நம்ம இப்போ ஓரளவுக்கு நல்லா வெந்தது மஞ்சத்தூள் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன், கரம் மசாலா 1/2 டேபிள் ஸ்பூன், மிளகுத்தூள் 1 டேபிள் ஸ்பூன். காரம் வேணும்னா மிளகாய்த்தூள் 1 டேபிள் ஸ்பூனாக போட்டுக்கலாம். மிளகுத்தூள் 1 டேபிள் ஸ்பூன் போட்டோம். இப்போ எல்லாத்தையும் நம்ம போட்ட பிறகு இதை நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நம்ம பாருங்கள், பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் சிக்கன் கிரேவி வந்து இந்த மாதிரி செய்யும் போது எல்லாருமே ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இதை கிளறி விட்டுட்டு நம்ம மூடி போட்டு வேக வச்சுட்டு திரும்ப நம்ம எடுத்து பார்த்தோன்னா இது நல்லா வெந்து மேலே வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை நல்லா நம்ம அடிப்பிடிக்காத அளவுக்கு கிளறி விட்டுக்கலாம். நம்ம சாதம், சப்பாத்தி, பரோட்டாவுக்கும் ரொம்பவே சூப்பராகவும் இருக்கும். இப்போ நல்லா கிளறி விட்ட பிறகு பெரிய வெங்காயம் வந்து ஒரு 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணது, இதை நம்ம இது கூட நம்ம போட்டுக்கலாம். லைட்டாக கிளறி விட்டுட்டு இதையும் மூடி போட்டு நம்ம எடுத்து பார்த்துடலாம். பாருங்கள், ஒரு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இறக்க போகிற சமயத்தில் எப்போதுமே கொத்தமல்லி புதினா போட்டு இறக்கணுன்னா ரொம்பவே வாசமாக இருக்கும். எப்போதுமே கிரேவி செய்கிறதா இருந்தாலும் ஃப்ரை செய்கிறதா இருந்தாலும் அந்த மாதிரி நம்ம செய்யும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ மிளகுத்தூள் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் நம்ம போட்டுக்கலாம். பாருங்கள், ஒரு சூப்பரான டேஸ்டான ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் வந்து சிக்கன் கிரேவி வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இது கூட நீங்கள் வேணும்னா உருளைக்கிழங்கு கூட நீங்கள் போட்டுக்கலாம். பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல்.